சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசா போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தை நீட்டிக்க Hamas மறுப்பு, ஈரானால் கைப்பற்றப்பட்ட இஸ்ரேலிய கப்பலின் முதல் படங்கள் வெளியிடப்பட்டன, ஈரானின் வானத்தை ஆக்கிரமிப்பாளர்களால் அடைய முடியாது வான் பாதுகாப்பு தளபதி, உக்ரைனால் அளிக்கப்பட்ட புடினின் மிக கொடிய ஆயுதம் ஜெலன்ஸ்கிக்கு கிடைத்த மகத்தான வெற்றி, கடலுக்கடியில் ரகசிய ஆயுதம் Putin செயலால் அலறும் ஐரோப்பிய நாடுகள், உக்ரைனுக்கு இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் பவுண்டுகள் கடனுதவி, பிரித்தானியாவிற்கு ஜெலன்ஸ்கி புகழாரம் என்பது போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான Hamas அமைப்பு முதலில் திட்டமிட்டபடி இரண்டாம் கட்டத்திற்கு செல்வதற்கு பதிலாக முதல் கட்ட போர் நிறுத்தத்தை நீட்டிக்கின்ற இஸ்ரேலின் தீர்மானத்தை நிராகரித்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கூறியிருக்கிறது. காசாவில் இஸ்ரேல் மற்றும் Hamas அமைப்பினரிடையே போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் சனிக்கிழமையுடன் நிறைவடைந்த நிலையில் நிரந்தர போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட அடுத்த கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இதுவரைக்கும் தொடங்கப்படாமல் இருக்கின்றது. Hamas செய்தி தொடர்பாளர் ஹாசேம் ஹாசேம் அல் அரபி டிவியிடம் முதல் கட்ட போர் நிறுத்தம் சனிக்கிழமையுடன் காலாவதியாக இருக்கின்ற நிலையில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடத்தப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். தாமதத்திற்கு இஸ்ரேல் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் போரை மீண்டும் தொடங்குவதற்கான விருப்பத்தை தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள பணைய கைதிகளை காசாவிலிருந்து மீட்க இஸ்ரேலிய ஆட்சி முயல்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கும் காசாவிலிருந்து முற்றிலுமாக பின்வாங்குவதற்கும் இஸ்ரேல் தன்னுடைய உறுதிப்பாட்டை தவிர்த்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இஸ்ரேல் இரண்டாம் கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்று Hamas வலியுறுத்திய ஒரு நாள் கழித்து இந்த கருத்துக்கள் வந்திருக்கின்றன. மேலும் ஒப்பந்தத்தின் அனைத்து விதிமுறைகளையும் அதன் அனைத்து நிலைகளிலும் விவரங்களிலும் செயல்படுத்துவதற்கான முழு உறுதிப்பாட்டை Hamas அமைப்பு உறுதிப்படுத்தி இருக்கிறது. காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் குறித்து தீவிரமான விவாதங்களுக்கு வியாழக்கிழமை Qatar மற்றும் அமெரிக்காவின் மத்தியஸ்தர்களுடன் இஸ்ரேல் அதிகாரிகள் இணைந்ததாக எகிப்தின் அரசு தகவல் சேவை வெள்ளிக்கிழமை தெரிவித்தது. இருப்பினும் அந்த கலந்துரையாடலில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பான தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் அந்த கலந்துரையாடல் பலனளிக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டது. ஐநா ஒப்புதல் அளித்த இரு தரப்பினருக்கும் இடையே நடந்த மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆட்சியும் Hamas அமைப்பும் ஜனவரி பதினைந்தாம் தேதியன்று முதல் கட்ட போர் நிறுத்தத்தை அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியன்று அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்தது. ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு Hamas அமைப்பு தன்னுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலுக்கு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதை தவிர வேறு வழியில்லை என்று கூறி வருகிறது. இருப்பினும் இஸ்ரேல் அந்த பேச்சுவார்த்தைகளையும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தையும் தவிர்த்து வருகின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது.
மறுபுறம் பாரசீக வளைகுடா நீரில் இஸ்ரேலிய ஆட்சியின் கப்பலை ஈரானிய கடற்படையினர் கைப்பற்றினர். அதன் முதல் படங்களை சனிக்கிழமை தேசிய ஈரானிய தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதியன்று ஈரானிய புரட்சிகர காவலர் படை எம் எஸ் சி ஏரியஸ் என்ற கொள்கலன் கப்பலை கைப்பற்றியது. முதல் முறையாக அதன் படங்கள் ஈரானிய அதிகாரப்பூர்வ ஊடகங்களால் நேற்று வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் நேற்று முன்னதாக I R G C கடற்படை தளபதி அட்மிரல் அலிரேசா டாங்சிரி உலகில் எங்கெல்லாம் அவர்கள் எங்கள் கப்பல்களை தாக்கி கைப்பற்றுகிறார்களோ அதே போன்று நாங்களும் அவர்களினுடைய கப்பல்களை கைப்பற்றுவோம் என்று கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானின் வான் பாதுகாப்பு ஒருங்கிணைக்கப்பட்டு தந்திரோபாயங்களை மாற்றுவதால் எதிரிகள் ஈரானுக்கு எதிராக வான் தாக்குதலை நடத்த முடியாது என்று ஹட்டாம் அல் அன்பியா வான் பாதுகாப்பு தளத்தின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அலிரேசா சபாஹி ஃபார்ட் கூறியிருக்கிறார். இது எதிரிகளின் குழப்பத்திற்கு வழிவகுக்கிறது என்றும் வான் பாதுகாப்பு படைகளுக்கு இடையேயான ஒற்றுமை காரணமாக ஈரானின் வானத்தை எதிரிகள் மற்றும் ஆக்கிரமிப்பாளர்களால் அடைய முடியாது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கூடுதலாக அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானிய வான் பாதுகாப்பு படைகள் தந்திரோபாயங்களையும் நுட்பங்களையும் மாற்றுகின்றன. இது நிச்சயமாக எதிரிகளை குழப்புகிறது என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். கடந்த ஆண்டுகளில் பாதுகாப்பு உபகரணங்களை தயாரிப்பதில் ஈரான் அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் அவர் பாராட்டியிருக்கிறார். இன்றைய ஈரானினுடைய சக்தி எதிரிகளின் பக்கம் ஒரு முள்ளாக இருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் நடந்த ஒரு உயர்மட்ட கூட்டத்தில் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் அமெரிக்க அதிபர் Donald Trump, அமெரிக்க துணைத் தலைவர் ஜே டி வான்ஸுக்கும் இடையே ஏற்பட்ட கடுமையான வாய்த்தர்க்கம் குறித்த சர்ச்சைக்கு மத்தியில் Russia விற்கு எதிரான போர்க்களத்தில் உக்ரைன் பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ரஷ்ய பாதுகாப்பு வலைப்பதிவர் ஃபைட்டர் பாம்பரின் கூற்றுப்படி ரஷ்ய முன்னணி குண்டுவீச்சாளர்கள் உக்ரைனிய இலக்குகளில் மாற்றியமைக்கப்பட்ட யூ பி எம் கே குண்டுகளை பயன்படுத்துகிறார்கள். இருப்பினும் இந்த குண்டுகள் பெரும்பாலும் அவற்றின் நோக்கம் கொண்ட இலக்குகளை தவறவிடுவதால் யூ பி எம் கே குண்டு கருவிகளுடன் கூடிய கிளைட்டு குண்டுகளை பயன்படுத்தி துல்லியமான தாக்குதல்களை நடத்தும் திறனை Russia இழந்துவிட்டதாக கூறப்படுகிறது. வலைப்பதிவரின் கூற்றுப்படி ரஷ்ய U M P K glide குண்டுகள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை திறம்பட வழிநடத்துவதற்கு தேவையான செயற்கைக்கோள் செலுத்துதல் அமைப்புகளை தடுக்க உக்ரைன் தொடர்பு வரிசையில் பெருமளவில் பயன்படுத்தியுள்ள சிறிய மொபைல் மின்னணு போர் நிலையங்களை உக்ரைன் பயன்படுத்துகிறது என்றும் இது அடிப்படையில் அவற்றை பயனற்றதாக ஆக்குகிறது என்றும் கூறப்படுகிறது. போர்ப்ஸ் அறிக்கையின்படி உக்ரைன் ரஷ்ய சரக்கு குண்டுகளின் சமிஞைகளை வெற்றிகரமாக முடக்கியுள்ளது. அதன் காரணமாக ரஷ்ய படைகள் முன்னணியில் உள்ள யூ பி எம் கே குண்டுகளுடன் அதிக அளவிலான வெற்றியை அடையவில்லை என்றே கூறப்படுகிறது. ரஷ்ய பாதுகாப்பு வலைப்பதிவர்கள் உட்பட பிற ஆதாரங்களாலும் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரஷ்ய யுஎம்பிகே குண்டுகளை செயலிழக்கச் செய்வதில் உக்ரைனின் வெற்றி நவீன போரில் மேம்பட்ட ஆயுதங்களுக்கு எதிரான மின்னணு எதிர் நடவடிக்கைகள் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்கு ஒரு சான்றாகும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த யுஎம்பிகே என்பது unified gliding and correction module என்பதாகும். அதாவது வழிகாட்டப்படாத வான்வெளி குண்டுகளை துல்லியமான வழிகாட்டப்பட்ட சறுக்கு ஆயுதங்களாக மாற்ற வடிவமைக்கப்பட்ட ஒரு குண்டு கருவியாகும். மேலும் இது அமெரிக்காவின் கூட்டு நேரடி தாக்குதல் ஆயுத அமைப்பை போலவே செயல்படுகிறது. இந்த கருவி S U thirty four, S U thirty five மற்றும் S U thirty S M போன்ற போர் விமானங்களை நடுத்தர உயரத்திலிருந்து துல்லியமான தாக்குதல்களை நடத்த அனுமதிக்கிறது. சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இலக்குகளை அளிக்கிறது என்றும் இதன் காரணமாக உக்ரைனிய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் ரஷ்ய போர் விமானங்களை கண்காணிக்க முடியவில்லை என்றும் கூறப்பட்டது. நிபுணர்களின் கூற்றுப்படி ரஷ்யா உக்ரைன் போரில் யூபிஎம்கே குண்டுகளை நடுநிலையாக்குவது ரஷ்யாவிற்கு ஒரு பெரிய பின்னடைவாகும். இருப்பினும் இந்த சிக்கலை ஈடு செய்ய ரஷ்ய படைகள் பரந்த அளவிலான வெடிமருந்துகளை தங்கள் வசம் வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏவுகணைகளை கொண்டு சண்டை போட்ட காலமெல்லாம் தற்பொழுது மலையேறி போய்விட்டது. இப்போது அதைவிட நவீன ஆயுதங்கள் வந்துவிட்டன. russia வசம் இருக்கின்ற இந்த நவீன ஆயுதம் ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஆயுதம் கடலுக்கடியில் இருப்பதாகவும் இதனால் எப்போது வேண்டுமானாலும் ஐரோப்பிய நாடுகள் பாதிக்கப்படலாம் என்ற அச்சமும் எழுந்திருக்கிறது. அதாவது உலகம் முழுவதும் தொன்னூற்றி ஐந்து சதவீதமான இணைய சேவை கேபிள்கள் மூலமாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செல்போனில் நாம் பயன்படுத்துகின்ற இன்டர்நெட்டை விட கேபிள் இன்டர்நெட் வேகம் அதிகம். எனவே ராணுவம் தொடங்கி மருத்துவம் வரை பல்வேறு துறைகளில் கேபிள் மூலம் இணையம் என்பது அத்தியாவசியமானதாக இருக்கிறது. இந்த கேபிளை துண்டித்து விட்டால் மொத்த நாடும் தடுமாறிவிடும். அந்த வேலையை தான் russia செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதற்காக russia பயன்படுத்தும் ஆயுதம் தான் உயர்திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பல்கள். சில நாட்களுக்கு முன்னர் பின்லாந்து நாட்டை எஸ்டோனியாவுடன் இணைக்கும் கடலுக்கடியில் செல்லும் முக்கிய மின்சார கேபிள் ஒன்று சேதமடைந்திருக்கிறது என்றும் இதற்கு ரஷ்ய கண்காணிப்பில் இயங்குகின்ற ஈகிள் எனும் கப்பல்தான் காரணம் என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சேதங்கள் வெளிப்படையானது. கப்பலின் நங்கூரம் இழுக்கப்படும் போது அது கேபிளில் மாட்டி சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் russia வின் யாண்டர் எனும் நீர்மூழ்கி கப்பல் கடலுக்கடியில் பாதிக்கப்பட்டுள்ள கேபிள்களில் இருந்து தகவல்களை திருடுவது மட்டுமில்லாமல் அதை சேதப்படுத்தவும் செய்கிறது. இதனை சமாளிக்கத்தான் ஈகிள் கப்பல் இருக்கிறது என ஐரோப்பிய நாடுகள் குற்றம் சாட்டி இருக்கின்றன. russia வின் இந்த சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பலால் வேறு எந்த நாடுகளை விடவும் ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் அதிக பாதிப்பு என்றும் சொல்லப்படுகிறது. ஐரோப்பா உலகினுடைய மற்ற நாடுகளுடன் தொடர்பில் இருக்க இந்த கேபிள்களைத்தான் நம்பியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பாதுகாப்பு விஷயத்தில் நேட்டோவும் இந்த கேபிள்களைத்தான் நம்பியிருக்கிறது. இந்த கேபிள்கள் கடலில் பல கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கும். அந்த ஆழத்திற்கு நீர்மூழ்கி கப்பல்களால் போக முடியாது. ஆனால் யாண்டர் கப்பலில் இதற்கான சில குட்டி நீர்மூழ்கி ரோபோக்கள் இருக்கின்றன. அவற்றால் கேபிள்களை சேதப்படுத்த முடியும். அது மட்டுமில்லாது கேபிள்களில் இருந்து தகவல்களை திருடவும் முடியும். இந்த அச்சுறுத்தல் காரணமாக நேட்டோ கடலடியில் தன்னுடைய பாதுகாப்பை தீவிரப்படுத்தி இருக்கிறது. Russia வை பொறுத்த வரைக்கும் ஆழ்கடல் தகவல் சேகரித்தல் மற்றும் நாச வேலைகளை திட்டமிடுதல் ஆகியவை கடலடி ஆராய்ச்சி இயக்குநரகம் என்ற அமைப்பிடம் இருக்கிறது. இந்த அமைப்பு Putin கட்டுப்பாட்டின் கீழ் நேரடியாக செயல்படுகிறது. எனவே ஆய்வு தகவல்கள் வெளியே கசிய வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. உளவு மற்றும் தகவல்களை சேகரிக்கும் பணிகளுக்காக டைட்டானியம் ஹல் வகை நீர்மூழ்கி கப்பல்களை Russia பயன்படுத்துகிறது. டைட்டானியம் இரும்பை விட மிகவும் உறுதித்தன்மை கொண்டது. துருப்பிடிக்காதது என்பதால் நீரில் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இதனால் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போலவே எடையும் குறைவு என்பதால் நீருக்கடியில் வேகமாக செயல்படவும் முடியும். அது மட்டுமல்லாது இந்த கப்பலில் எஃகு கலக்கப்படாமல் இருப்பதால் சோனார் கொண்டு இந்த கப்பலை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமமான விஷயமாகும். பொதுவாக ராணுவ நீர்மூழ்கி கப்பல்கள் அதிகபட்சமாக தொள்ளாயிரம் மீட்டர் வரை தான் செல்ல முடியும். ஆனால் Russia வின் டைட்டானியம் கப்பல் அதிகபட்சமாக ஒரு கிலோமீட்டர் ஆழம் வரை செல்லக்கூடிய திறன் கொண்டது. இதெல்லாம் தான் ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்த காரணமாக மாறியிருக்கிறது. இனி உலகப் போர் ஏற்பட்டால் தகவல் தொடர்பு சாதனங்களை துண்டிப்பதன் மூலம் போரின் போக்கையே மாற்ற முடியும். இதை Russia தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமில்லாது கடலுக்கு அடியில் பதிக்கப்படும் கேபிள்களில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கு நிறைய செலவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஜெலன்ஸ்கி மற்றும் ஸ்டார்மர் சந்திப்பின் விளைவாக உக்ரைனுக்கு புதிய கடனுதவி வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. உக்ரைனின் பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் பிரித்தானிய அரசு இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் பவுண்டுகளை கடனாக வழங்க ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஆகியோரின் சந்திப்புக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்புடனான வார்த்தை மோதலுக்கு பிறகு பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில் நடந்த இந்த சந்திப்பு அதிக கவனத்தை ஈர்த்தது. பிரித்தானியா வழங்க முன்வந்திருக்கின்ற இந்த கடனுதவி போர்ச்சூழலில் சிக்கியிருக்கின்ற உக்ரைனுக்கு அவர்களின் தற்காப்பு திறனை மேம்படுத்த உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திப்பின் போது போரின் ஆரம்பம் முதல் பிரித்தானியா அளித்து வருகின்ற தொடர்ச்சியான ஆதரவுக்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்திருக்கிறார். புதிதாக வழங்கப்பட்ட கடன் குறித்து ஜெலன்ஸ்கி கூறுகையில், இது கொள்கை அடிப்படையிலான ஆதரவின் வெளிப்பாடு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிதியானது உக்ரைனின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் வழங்கப்பட்டுள்ளது. முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களின் வருவாயை பயன்படுத்தி இந்த கடன் திரும்பிச் செலுத்தப்படும் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டார். இந்த நிதி உக்ரைனில் ஆயுத உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும். போரை தொடங்கியவரே அதற்கான விலையையும் கொடுக்க வேண்டும். இதுவே உண்மையான நீதி என்றும் ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.